ஹாய், நீங்கள் பார்த்துக்கிறது Bala Saras Vlogs. பச்சைமலைக்கு போக போகிறோங்க. பச்சைமலைக்கு போயிட்டு உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ண போகிறோங்க. Welcome to Bala Saras Vlogs.
Pachaimalai Maragathachalam அருள்மிகு பாலமுருகன் திருக்கோவில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற முருகன் கோவில்களில் ஒன்றாகும். பச்சைமலை பவளமலை எங்கள் மலைநாடு என்ற வாசகத்திற்கேற்ப இவ்விரு மலை முருகன் கோவில்களும் இப்பகுதி மக்களால் காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்திருத்தலத்தில் முருகப்பெருமான் குழந்தை வடிவாக ஞான தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். அதனால்தான் இவரை எல்லோரும் பாலமுருகன் என்று அழைக்கிறார்கள். நாம் நினைப்பது போல பச்சை மலை என்ற இம்மலை பெயர் பெற காரணம் இந்த மலை முழுவதும் பச்சை பசேல் என்று மரங்கள் சூழ்ந்திருப்பதனால் அல்ல. இங்கு பச்சை என்பது நீரை குறிக்கிறது. இங்குள்ள மூலவருக்கு நேர் கீழாக ஒரு நீரூற்று இருப்பதாக நம்பப்படுகிறது. இது சமீப காலத்தில் நிரூபணமானது. அது எப்படி என்பதை ஒரு சுவையான நிகழ்ச்சியின் மூலமாக நாம் அறிந்து கொள்வோம். அதாவது 2000ஆவது ஆண்டு அதற்கு முன்பாகெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை மலைக்கு நீர், அதாவது அபிஷேகத்திற்கோ இல்லை மற்ற பயன்பாட்டிற்கோ நீர் வேண்டுமென்றால் மலையின் அடிவாரத்தில் இருந்து தான் கொண்டு செல்லப்பட வேண்டும், கொண்டு செல்லப்படும். ஆனால் 2000ஆவது ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட வறட்சியின் காரணமாக மலை அடிவாரத்தில் இருந்த கிணறுகள் அனைத்தும் வற்றி போயின. அப்பொழுது மலைக்கு மேலே ஆழ்துணை கிணறு அமைத்தல் பற்றிய திட்டம் உருவானது. ஆனால் மலை அடிவாரத்திலேயே தண்ணீர் இல்லாத சமயம் மலைக்கு மேலே மட்டும் எப்படி தண்ணீர் இருக்க முடியும் என்று எல்லோருக்கும் சந்தேகம் வந்தது. ஆனால் மிகுந்த சந்தேகத்தோடு தான் ஆழ்துளை கிணறு தோண்டப்பட்டது. ஆனால் சிறிது ஆழத்திலேயே மிகவும் வேகமாகவும் உயரமாகவும் நீர் வெளியேறியதை அருகிலிருந்து பார்த்தவர்கள் இன்றும் பரவசத்தோடு கூறுகின்றனர். இதனால் தான் நாம் பச்சை மலையில் பயன்படுத்தும் அனைத்து நீரும் தீர்த்தமாகவே கொள்ள வேண்டும். இப்படி பல அதிசயங்கள் நிறைந்தது தான் நமது பச்சைமலை பாலமுருகன் திருக்கோயில். இத்திருக்கோயிலின் வரலாறை நாம் இப்பொழுது காண்போம்.
முன்னொரு காலத்தில் துர்வாச முனிவர் ஒரு முறை கொங்கு நாட்டிற்கு எழுந்தருளி குன்னத்தூர் அருகே வந்து சிவபூஜை செய்ய சரியான இடத்தை தேட முற்பட்டார். அப்போது கோபிச்செட்டிப்பாளையம் அருகே அமைந்துள்ள மொடச்சூர் அருள்மிகு சவுந்தரநாயகி சமேத சோமேஸ்வரர் ஆலயம்தான் சிவபூஜை செய்ய சிறந்த இடம் என்பதை அறிந்து அங்கு வந்து சிவபூஜை செய்ய முற்படுகிறார். அப்போது இவரின் பூஜையின் நடுவில் முருகப்பெருமான் தோன்றி தோன்றி மறைகிறார். அவருடைய உருவம் பார்த்திங்கன்னா வந்து வந்து போகுது இவரோட கண் முன்னாடி. இவரோட பூஜையில், சிவபூஜையில் இவரால் முழுமையாக ஈடுபட முடியல. உடனே முனிவர் தன் தவத்தால் அருகிலுள்ள பச்சைமலை எனும் குன்றை பற்றி அறிகிறார். உடனே சிவபூஜையை நிறுத்திவிட்டு முருகப்பெருமானை காண பச்சைமலைக்கு விரைந்தோடி வருகிறார். அங்கு அவருக்கு முருகப்பெருமான் பாலதண்டாயுதபாணியாக காட்சியளித்து அவருக்கு ஆசி வழங்குகிறார். துர்வாச முனிவரும் எனக்கு ஆசி வழங்கியது போலவே இங்கு வாழும் மக்களுக்கும், அதாவது இந்த மலை மீது வந்து உன்னை வணங்கும் மக்களுக்கும் வேண்டும் வரம் நீ அளிக்க வேண்டும் என்று வரம் கேட்கிறார். முருகப்பெருமானும் அவ்வாறே வரமளிக்கிறார். அதன் பிறகு முருகப்பெருமான் சிலையை பச்சை மலையில் நிலையாக குடிகொள்ளும்படி துர்வாச முனிவர் அவர்கள் கையாலேயே பிரதிஷ்டை செய்கிறார். ஆனால் இங்கு ஒரு அதிசயம், துர்வாச முனிவர் முருகப்பெருமானை மேற்கு நோக்கியபடி பிரதிஷ்டை செய்கிறார். என்னப்பா மேற்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம், மேற்கு என்னப்பா ஸ்பெஷல் நினைக்க வேண்டாம். தமிழ்நாட்டில் ஒரு சில கோயில்கள் மட்டும்தான் மேற்கு நோக்கி இருக்கும். அதில் ஒன்று பழனி. அதே போல் பழனியை போலவே இங்கும் முருகப்பெருமான் மேற்கு நோக்கி வீற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பழனியில் உள்ள அதே தலவிருட்சமும் இங்கேயும் தலவிருட்சமாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடம்ப மரம். கடம்ப மரம் என்பதுதான் முருகப்பெருமானுடைய, அதாவது பச்சைமலை பாலமுருகப்பெருமானுடைய தலவிருட்சமாக இங்கு அமைந்துள்ளது. இந்த மரத்தில் பல அதிசயங்கள் உள்ளது. மரத்தில் என்ன அதிசயம்னா, இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் பூக்கும், அப்படியே வெள்ளை கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அந்த மரத்துலேருந்து காய்கள் காய்க்கிறது இல்லை. காய்கள் காய்ச்சா தான் அந்த காய்கள் வந்து விதைகளாக மாறும். இந்த மரத்துலேருந்து ஒரு புது மரத்தை உருவாக்க நானும் நிறைய டைம் முயற்சி பண்ணி பார்த்துருக்குறேன், கோயில்காரங்களும் முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க. ஆனால் புது மரங்களை உருவாக்க முடியல. ஏன்னா காய்களும் வரதில்லை, அப்படியே வந்தாலும் அது முளைக்கிறதில்லை.
இங்குள்ள மூலவருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணபந்தனம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டிருக்குதுங்க. பிரதிவாரம் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு பார்த்தீங்கன்னா மூலவருக்கு சத்ரு சம்ஹார திரிசடை அர்ச்சனை செய்யப்படுகிறது. இத்திருக்கோயில் நடைபெறும் முக்கியமான திருவிழா பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திர தேர் திருவிழா, அது ரொம்ப கிராண்டாக நடக்கும். அதே மாதிரியே தைப்பூசமும் ரொம்ப கிராண்டாக நடக்கும். இதெல்லாமே 10 10 நாட்கள் நடக்கும். அப்புறம் கந்தசஷ்டி திருநாளும் இங்கே 10 நாட்கள் ரொம்ப அற்புதமாக நடக்கும். பாருங்கள், திருக்கோயிலோட ராஜகோபுரத்தை நம்ம நெருங்கிட்டோம். பாருங்கள், இதுதான் கோயிலோட படியெல்லாம் நம்ம ஏறி மேலே வந்தோடனே முதல்ல நம்ம தரிசிக்கிறது பார்த்திங்கன்னா அருள்மிகு பச்சைமலை பாலமுருகன் திருக்கோயிலோட ராஜகோபுரம் தாங்க. அந்த ராஜகோபுரத்தோட ரைட் சைடு இருக்கிறது தான் கடம்ப மரம். அதாவது திருக்கோயிலோட தல விருட்சமாக கருதப்படுகிற கடம்ப மரம். பாருங்கள், கோவில் பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரமும் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. இந்த மாதிரி மேற்கு நோக்கிய முருகன் திருத்தலங்கள் பார்த்திங்கன்னா மிக மிக அரிது. பழனியும் அடுத்தபடியாக பச்சை மலை மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்குது. வேறு ஏதாவது கோயில் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. பாருங்கள், பச்சை மலையோட அழகை பார்க்க கண்கள் இரண்டு பத்தாது, அப்படிப்பட்ட அழகு. இந்த ராஜகோபுரமும் ரொம்ப ரொம்ப அழகு. இந்த ராஜகோபுரத்தில் அமைந்துள்ள சிலைகள் பார்த்திங்கன்னா ஔவையார், அப்புறம் இந்த மாதிரி துர்வாச முனிவர், இந்த மாதிரி பல்வேறு விதமான அற்புத சிற்பங்களால் இந்த ராஜகோபுரம் ஜொலிக்குதுங்க. பாருங்கள், ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் தெரிகிற மரம் தான் கடம்ப மரம். இதுதான் இத்திருக்கோயிலோட தலவிருட்சமான கருதப்படுகிற கடம்ப மரம். இது வந்து விளக்கு ஸ்தம்பம். பாருங்கள், ராஜகோபுரத்துக்கு முன்னாடி விளக்கு ஸ்தம்பம் அமைந்திருக்குதுங்க. இந்த கோயிலில் பல சிறப்புகள் இருக்குது. இந்த மயில் பாருங்கள், நல்லா ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், ராஜகோபுரமும் மிக உயர்ந்து வானலாவ நம்ம அண்ணாந்து பார்க்கும்படியாக அமைந்திருக்குதுங்க. பச்சைமலை பாலமுருகனை வேண்டி தான் நான் பிறந்தேங்க. ஏன்னா என்னோட வாழ்க்கையிலேயே அந்த அதிசயம் நடந்திருக்குது. பாருங்கள், இதுதான் அந்த கடம்ப மரம். திருக்கோயிலோட ஸ்தல விருட்சமாக கருதப்படுகிற கடம்ப மரம். இது பழனியிலும் பச்சை மலையிலும் மட்டும்தான் தல விருட்சமாக அமைந்திருக்குதுங்க. அதான் முருகப்பெருமானோட தலத்தில் எனக்கு தெரிஞ்சு. பாருங்கள், இதோட கோயிலோட வெளிப்பிரகாரம். இப்போ மலை மேலே வந்து வரக்கு 2 பாதை இருக்குதுங்க. படி வழியாகவும் வரலாம். அதே போல் மலைப்பாதை ரோடு இருக்குதுங்க. அந்த ரோடு வழியே வந்தால் இந்த இடத்துக்கு நம்ம வந்து சேர முடியும். இங்கே வந்து காரெல்லாம் அங்கே மேலேயே கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இடம் இருக்குங்க, வசதி இருக்குது. பாருங்கள், தங்க மயிலில் முருகப்பெருமான் வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாரு. தங்க மயில் வாகனம். முருகப்பெருமானும் தங்கம், அந்த வாகனமும் தங்கம், எல்லாமே தங்கம். இந்த முருகப்பெருமான் தயார் நிலையில் இருக்கிறாரு. இப்போ வந்து கோயிலை சுற்றிட்டு வர போகிறாரு. கோயிலை வந்து பிரகாரத்தை வந்து இந்த முருகப்பெருமானோட தங்கமயில் வாகனத்தில் முருகப்பெருமானை அமர வச்சு சுற்றிட்டு வர போகிறாங்க. இது டெய்லியுமே நடக்குங்க. டெய்லியும் மாலை பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள்லாம் நடந்து, அபிஷேகங்கள்லாம் நடந்து, அலங்காரங்கள்லாம் நடந்ததுக்கப்புறம் தீபாரணை காமிச்சதுக்கப்புறம் தங்கமயில் வாகன புறப்பாடு ஃபஸ்ட்டு நடக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தங்கமயிலிருந்து முருகப்பெருமான் தங்க தேரில் எழுந்தருவார். அப்புறம் தங்க தேர் உலாவும் தினமுமே இரவில் பார்த்தீங்கன்னா கோவிலில் நடக்குங்க. பாருங்கள், இப்போ வந்து இன்றைக்கி வந்து பைரவாஷ்டமி அந்தங்க பைரவரோட யாகசாலை வந்து டெய்லியுமே இந்த கோயிலில் வந்து யாகசாலையில் யாகங்கள் வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. அடிக்கடி ஏதாவது பூஜைகள் நடந்து கொண்டே இருக்கும். பச்சை மலையில் நித்தம் நித்தம் திருவிழா தான். பாருங்கள், இப்போது யாகங்கள்லாம் முடிஞ்சு தீபாராதனை காட்டப்படுது. ஸ்ரீ மகா பைரவரோட பூஜை நிறைவு பெறுதுங்க. ஸ்ரீ ஓம் ஜெய் பைரவாய நமக. இப்போ பாருங்கள், இப்போ பச்சைமலை பாலமுருகனுக்கு பூஜை நடந்து, அதாவது மூலவரை நான் வந்து வீடியோ எடுக்க அனுமதி இல்லாதனால எடுக்கலிங்க. பாருங்கள், இப்போ உற்சவர் வந்து தங்க மயிலில் தீபாரணை முடிஞ்சதுக்கப்புறம் தங்க மயில் வாகனத்துலேருந்து புறப்பட போகிறாரு. பாருங்கள், இப்போ தீபாரணை நடக்க போகுதுங்க. நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேங்க. அதாவது பச்சைமலை பாலமுருகன் அருளால் தான் நான் பிறந்தேன் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தாய் தந்தையருக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் குழந்தைகள் பாக்கியமே இல்லை. குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பாருங்கள், இப்போது பச்சைமலை பாலமுருகனுக்கு தீபாரணை நடக்குதுங்க. பச்சைமலை பாலமுருகனுக்கு அரஹரா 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 அரோஹரா. அப்புறம் பார்த்தீங்கன்னா 22 ஆண்டுகளாக குழந்தைகள் இல்லாமல் குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ எங்கள் அப்பா அந்த காலத்திலேயே சென்னை வரைக்கும் கூட்டிகிட்டு போய் எங்கள் அம்மா வந்து மருத்துவ பரிசோதனைலாம் செஞ்சாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் பச்சைமலை பாலமுருகனை விடாமல் எங்கள் தாய் தந்தையரும் எங்கள் அம்மாவோட அம்மா, எங்கள் அம்மாச்சி அவங்களும் ரெகுலராக பச்சைமலைக்கு வந்துகிட்டே இருந்தாங்க. டெய்லி வந்து முருகப்பெருமானை வணங்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரியே தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடுத்தடுத்து பிறக்கிற வாரிசும் திருக்கோயிலுக்கு அடிமையாக இருப்பாங்கன்னு வேண்டிக்கிட்டாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சைமலை பாலமுருகனுக்கு அடிமை தாங்க. ஏன்னா அவர் இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் எந்த விசேஷம் நடக்காது. அவர் அனுமதி பெறாமல் நாங்கள் எந்த இதுவும் பண்ண மாட்டோம். அவர் திருசன்னதியில் போய் ஏதாவது ஒரு என்ன ஒரு முடிவெடுக்கனாலும் அவர் திருசன்னதியில் போய் தான் முடிவெடுப்போம். அப்படி டெய்லியும் வேண்டுறப்போ ஒரு நாள் எங்கள் அம்மா திடீர்னு ப்ரெக்னென்ட் ஆனாங்க, அதாவது கர்ப்பமானாங்க. அப்போ டாக்டர்களே ஆச்சரியமாக நினச்சாங்க, இந்த அம்மா எப்படி கர்ப்பமாச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு என் முருகப்பெருமானோட அருளால் எங்கள் அம்மா கர்ப்பமாகி அதுக்கப்புறம் நான் பிறந்தேங்க. கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் கழிச்சு எங்கள் அம்மா அப்பா கல்யாணமாகி. அதனால் அது இந்த திருக்கோயில்லையே வந்து எனக்கு மொட்டை அடித்து காது குத்தி பாலமுருகன்னு எனக்கு பேர் வச்சாங்க. இப்படி தாங்க எனக்கு பேர் உருவாச்சு. இந்த முருகப்பெருமான் சக்தியுள்ள தெய்வம் அப்படிங்கிறதுக்கு சாட்சி நான் மட்டும்தாங்க. நானே சாட்சிங்க. பாருங்கள், இப்போ வந்து தங்க மயிலிருந்து தங்க ரதத்தில் முருகப்பெருமான் உள்ளே வச்சுட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் தங்க ரத புறப்பாடு நடக்குதுங்க. இந்த தங்க ரதத்தை பார்க்குறக்கும் கண்கள் இரண்டு பத்தாதுங்க. பாருங்கள், தங்க ரதம் வந்து வெளியே வருதுங்க. எனக்கு தங்க ரதம் இழுக்க வாய்ப்பு கிடச்சிதுங்க. ஆனால் வந்து நான் வீடியோ எடுக்கிற காரணத்துக்காக அவங்கக்கிட்ட நான் இல்லைங்க வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டேன். ஏன்னா வந்து திருக்கோயிலில் இருக்கிற அர்ச்சகர் எல்லாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பழக்கம். ஏன்னா நான் பிறந்ததுலேருந்து இந்த கோயிலுக்கு நான் போயிட்டே இருக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா அப்புறம் எங்கள் காலங்காலமாக கிட்டத்தட்ட 3 தலைமுறைகளாக இந்த கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு இருக்கிறேன் எங்கள் ஃபேமிலிங்க. அதான் திருக்கோயில் எல்லாருமே எனக்கு தெரியும். பாருங்க, தங்க ரதத்தில் முருகப்பெருமான் வந்து திருவீதி உலா வர காட்சியை பாருங்கள். கண்கள் இரண்டும் போதாதுங்க. திருக்கோயிலில் பல பூஜைகள் நடக்கும். அதாவது திருக்கோயிலில் பர்டிகுலராக சிவராத்திரி பூஜை வந்து ரொம்ப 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 சிறப்பாக நடக்குங்க. சிவபெருமான் வந்து இங்கே மரகதீஸ்வரராக அமைந்திருக்கிறாருங்க. மரகதம்னாவே பச்சை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே பச்சை மலை அப்படிங்கிறதுக்கு ஏதுவாக இங்கே இருக்கிற மரகதம் சிவபெருமான் நம்ம என்ன பண்ணுறோம், மரகதீஸ்வர பெருமான். அதே மாதிரி அம்பாள் நம்ம என்ன பண்ணுறோம், மரகத வள்ளி அம்பாள் அப்படின்னு சொல்கிறோம். இப்படிப்பட்ட பல சிறப்பு வாய்ந்த திருக்கோயில்கள் பச்சைமலை பாலமுருகன் திருக்கோயிலுங்க. இது பார்த்தீங்கன்னா காலை முதல் மதியம் 1 மணி வரை திறந்திருக்குங்க திருக்கோயில். அப்புறம் மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்திருக்குங்க. விசேஷ காலங்கள் அப்புறம் முக்கியமான நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருக்கோயில்கள் நடை சாத்தப்படாதுங்க. முழு நேரமும் திருக்கோயில் திறந்தே இருக்குங்க. அடிக்கடி திருக்கோயிலில் விசேஷங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நித்தம் நித்தம் திருவிழா நடக்கும் கோயில் கோபியிலேயே எது பார்த்தீங்கன்னா பச்சைமலை பாலமுருகன் திருக்கோயில். இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது நீங்கள் எல்லாரும் வரணும், வந்து வணங்கி பாருங்கள். முருகன் வேண்டியபடி உங்களுக்கு தருவார். சக்தியுள்ள தெய்வம், அதுக்கு நானே சாட்சி விளங்குறேன். சக்தியுள்ள தெய்வம் பச்சைமலை பாலமுருகன் பெருமான். பச்சைமலை பாலமுருகன் பெருமான் கரகர அரகர அரகர அரோகரா. மரகதீஸ்வர பெருமான் கரகர அரகர அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பச்சை மலையிலேருந்து நான் இறங்கி வந்துட்டேங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.